அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இணையத்தில் வந்து செம வைரலாக போயிட்டுருக்கு. திரிஷா அவர்கள் பக்கத்தில் வந்து விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அப்போ திரிஷா அவர்கள் வந்து ஒரு ஏஐ வயசில் விஜய்கிட்ட வந்து ஒரு பாட்டு போடுற மாதிரி ஒரு பாட்டு இணையத்தில் செம வைரலாக போயிட்டுருக்கு. அது கீழே வந்து அந்த தம்ப்லைன் பாருங்களேன், சிபிஐ விஜயிடம் கிடுக்கு பிடி கேள்வி அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ திரிஷா வந்து பாடுறாங்க, மாமா காஞ்சி போன பூமியெல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும், ஆனால் அந்த நதியே காஞ்சி போச்சுன்னா மாமா அந்த நதியே காஞ்சி போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி திரிஷா வயசு துன்பப்படுறவங்க எல்லாம் தங்கள் கவலையை வந்து தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. அந்த தெய்வத்துக்கே துன்பம் வந்துருச்சு, அந்த தெய்வமே கலங்கி நின்னா யாருக்கு மாமா தெய்வத்துக்கு வந்து ஆறுதல் சொல்கிறது அப்படிங்கிற இந்த ஒரு லைன் இருக்குல்ல, செம்ம லைன். இதை விட இன்னொரு லைன் இருக்குது, அதை கேளுங்க. அதுக்கு வந்து விஜய் வந்து பாடுறாரு, தானாடவில்லையம்மா தசையாடுது, அது சிபிஐனும் ரூபத்தில் வந்து விளையாடுது. தானாடவில்லையம்மா தசையாடுதான், அது சிபிஐ அப்படிங்கிற ரூபத்தில் வந்து விளையாடுது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு இணையத்தில் வந்து செம வைரலாக போயிட்டுருக்கு. அந்த நிலமையில தான் வந்து விஜய் இருக்காப்புல. சிபிஐ கேட்குற ஒரு ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல் திக்கு முக்காடி போய் நேற்றுக்கே வந்து செம பல்பு சிபிஐட்ட வந்து வாங்கியிருக்காப்புல, வச்சு சைஸை செஞ்சுருக்காங்க பன்னெண்டாம் தேதியை. இப்போ என்ன ஆயிருக்குன்னா திருப்பி சிபிஐ என்ன பண்ணுறாங்க, பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு வரணும் அப்படிங்கிற அந்த சம்மன் வந்து கொடுத்துட்டாங்க. விஜய் மனசுக்குள்ளே ஐயையோ என்னை விட மாட்டாங்க போல இருக்குதே, ஏன்னா ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காருங்க. இவர் என்னங்க பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல, ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு ஒரு தடவை போயிட்டு வர்றதுக்கு. சென்னையில் ஃப்ளைட் எடுத்தார்ல, பூரா பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து போனார்ல, அந்த சேட்டர்டு ஃப்ளைட் இருக்குல்ல, அதுக்கு ஒரு கோடி ரூபாயா சம்பளம், அந்த டிரைவருக்கு சம்பளம், அந்த அதுக்கூட வாடகை, இதெல்லாம் டெல்லிக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்போ அந்த விசாரணை நேற்றுக்கு எப்படி நடந்துச்சு, என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிருக்கு. அதை நம்ம இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். விஜய் எப்படியெல்லாம் வச்சு செய்ய போகிறாங்களோ அந்த சிபிஐ அதிகாரிகள் அப்படின்னு நினைக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கவலையாக இருக்குது. தானாடவில்லையம்மா தசையாடுது, அது சிபிஐ ரூபத்தில் வந்து விளையாடுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. சரி, இப்போ என்னென்னா கரெக்டாக சிபிஐ வந்து பன்னெண்டாம் தேதி விஜய் வந்து டெல்லி போயிடுறாரு. பத்து இருபத்தொம்போதுக்கெலாம் போயிட்டாராம். பத்து இருபத்தொம்போது உள்ளே போனோடனே பத்தரைக்கெல்லாம் கையெழுத்து போட்டு பாருங்கள் டயத்துக்கு போயிட்டார். அப்புறம் முதல் மாடியில், அதாவது புலவர் தரைத்தளம் இருக்குல்ல, அதில் வச்சு பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணி விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பத்தாவது மாடி கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் விசாரிச்சிருக்காங்க. கூட விஜயோட அட்வொகேட்டு எல்லாம் வந்து இருக்காங்க. இதில் மத்தியானம் சாப்பாடு ஒன்றரை மணிக்கு வந்து சாப்பிடுங்க அப்படின்னோடனே விஜய் சொல்கிறாரா, நான் பெரிய நடிகைங்க, எனக்கு வந்து சாப்பாடுங்கிறது நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒன்லி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் ஃபுட் எடுப்பேன் அப்படின்ட்டாரா. உடனே சிபிஐ சொல்லியிருக்காங்க, இங்கே என் கஸ்டடியில் இருக்கிற நான் கொடுக்க தான் திங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பாடை கொடுத்து சாப்பிட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணியோட அஃபீஷியலாக அந்த விசாரணை வந்து முடிஞ்சிருச்சான். அப்போ நியூஸ் சேனலில் ஒரு சில சேனலில் வந்து இருந்துச்சு, நான் கூட பார்த்தேன். மூன்றரை மணிக்கே வந்து விசாரணை முடிஞ்சிருச்சு, விசாரணை முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த மூன்றரை மணியிலிருந்து ஆறரை வரையும் அன்அஃபீஷியலாக சிபிஐ வச்சு விஜய்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. விஜய் வந்து அதுக்கு மாற்றி, விஜய்னாலே மாற்றி மாற்றி உளரக்கூடிய ஒரு நபர் தானே. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஸ்டின் பேப்பர் மாதிரி போட்டாங்க. ஒரு நூறு கொஸ்டின் எடுத்துகிட்டு இது வந்து இதுக்கு பதில் சொல்லுங்கள், இதுக்கு பதில் சொல்லுங்கள், டிக்கா சரியா அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாதிரி கொஸ்டினாக வந்து போயிருக்குது. இது அன்அஃபீஷியலாக மூணு மணி நேரம் வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் ஏழு மணிக்கு திருப்பி விஜய் வந்து வெளியே வந்திருக்காரு. அப்போ சொல்லியிருக்காங்க, நீங்கள் நாளைக்கு விசாரணைக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்து சொல்லிட்டாராம், எங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் இருக்குங்க, பொங்கல் ஃபங்க்ஷன் இருக்குது, நான் வந்து வர முடியாதுங்க அப்படின்ட்டாராம். ஆஹா சரி ரைட்டு, சரி பத்தொம்பதாம் தேதி வா அப்படின்னு சொல்லி அவங்க சிபிஐ வந்து சொல்லிடுறாங்க. உடனே விஜய் வந்து அப்படியே வருவார் சென்னைக்குன்னு பார்த்தா இல்லை, ஏழு மணியிலேருந்து அப்படியே ஒரு ஹோட்டல் ஃபைவ் ஸ்டார் நட்சத்திர விடுதியில் வந்து உல்லாசமாக டெல்லியிலே தங்கிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் பதிமூணாம் தேதி காலைல ஏழு டு பத்து அங்கே ஏழு மணிக்கு ஏறி இங்கே வந்து பத்து மணிக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத அன்னைக்கு செய்தி. அதில் விஜயிடம் என்ன கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நியூஸ் சேனலில் வந்து வந்திருக்குது, அதை பாருங்கள். விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் கேட்ட கேள்விகள்: நிகழ்ச்சி நிரல் குறித்து உரிய திட்டமிடல் இருந்ததா? கூட்ட மேலாண்மை குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசிக்கப்பட்டதா? அளவுக்கு அதிகமாக கூட்டம் கூடும் என்பதை கட்சி முன்னரே கணித்ததா? கூடும் மக்கள் எண்ணிக்கை மாவட்ட நிர்வாகியிடம் நிர்வாகத்திடம் தெரிவிக்கப்பட்டதா? கூட்டத்தை கூட்டுவதற்காக திட்டமிட்டு காலதாமதம் செய்யப்பட்டதா? மக்கள் சந்திப்பிற்கான நேரம் ஏன் மாற்றப்பட்டது? ஆபத்து அல்லது பாதுகாப்பு மதிப்பீடு செய்யப்பட்டதா? குடிநீர் வசதி, கூட்டத்தை கட்டுப்படுத்த தடுப்புகள், வெளியேறும் வழி, அவசர உதவி ஆகியவற்றை ஆகியவை திட்டமிடப்பட்டதா? நிகழ்ச்சிய நிகழ்ச்சிக்கான இடம், கூட்டத்தின் எண்ணிக்கை எல்லாவற்றையும் தவெக சார்பில் திட்டமிட்டது யார்? மக்கள் பெருங்கூட்டத்திற்கு நடுவே விஜய் வாகனம் பயணிக்க பயணிக்க எப்படி அனுமதிக்கப்பட்டது? இதுதான் முக்கியமான கேள்வி. யமவாகனத்தை எப்படி நீ வந்து உள்ளே விட்ட மக்கள் கூ பெருங்கூட்டத்துக்கு நடுவே அப்படிங்கிறதா கேள்வி. அடுத்து விதிகள் கடைபிடிப்பதை கண்கா கண்காணித்தது யார்? விதிகள் வந்து கடைபிடிக்கன்னு சொல்லி கண்காணித்தது யார் அப்படின்னு சொல்கிறது. அடுத்து நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தது யார்? அதிகாரிகளிடம் உரிய அனுமதி பெற்றது யார்? எதன் அடிப்படை நிகழ்ச்சி அனுமதி வழங்கப்பட்டது? கரூர் சம்பவத்தில் இருந்து தவெக என்ன பாடம் கற்றுக்கொண்டது? சம்பவத்திற்கு உங்களுக்கு சம்பவத்தை உங்களுக்கு முதலில் தெரிவித்தது யார்? காவல்துறை நிபந்தனைகளை தவெக தொண்டர்கள் கடைபிடித்தார்களா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இதிலே வந்து ஒரு பதினஞ்சு இருபது கேள்வி வந்துருச்சு. இதே மாதிரி தான் எல்லா கேள்வியும் வந்து இதே மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. இதில் பார்க்கும்போதே தெரியுது விஜய் வந்து எல்லா கேள்விக்கும் வந்து மாற்றி மாற்றி உளறி வச்சிருப்பார், மாற்றி மாற்றி சிக்கிடுவார். அதில் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த யார், அதிகாரியிடம் அனுமதி பெற்றது யார், இதெல்லாம் வந்து தெரியும். கரூர் சம்பவம் அப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், மூணு பேர் தான் சிக்க போகிறாங்க. ஒன்று போலீஸு, போலீஸ் வந்து சொல்லிட்டாங்க அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, டேவிட்சன் வந்து அவர் சொல்லிடுவார், நாங்கள் வந்து உள்ளே போகாதீங்கன்னு சொன்னால் இவர் தான் எமவாந்த உள்ளே கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லி. அப்போ போலீஸ் தப்பிச்சிருவாங்க, விஜயோ ஏற்பாட்டாளர்கள் சிக்கிடுவாங்க, விஜயோடைய டவுசர் வந்து கலர்றது உறுதி அப்படிங்கிறதா இந்த கொஸ்டின்கள்லேருந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து தெரியுது. ஏன்னா இந்த கரூர் சம்பவம் அதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு சும்மா ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் கேட்டால் கூட சொல்லிடும் விஜய் தான் காரணம்னு. அந்த இறந்த குடும்பத்தில் கேட்டால் சொல்லிடுவாங்க. ஏன் இப்போ அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படின்னா, பணம் வாங்கிட்ட இருபது லட்ச ரூபா பணம், இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்தனால அவங்களே மாறிட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பேசுகிறத கூட அந்த வீட்டில் இருக்க அந்த இறந்து போன வீட்டில் இருக்கவங்களாம் என்னப்பா நாம் தமிழர் கட்சி ஏப்பா விஜயை போட்டு இது பண்ணுறாங்க, இறந்து போனால் நாங்களே விஜயை மன்னிச்சிட்டோம், நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. ஏன்னா பணம் போயிடுச்சு, பணம் இருபது லட்ச ரூபா பணம். அதை நான் வந்து இதாக சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அம்மாவே சொன்னாங்களே, என் பையன் போனாலும் பரவாயில்ல, விஜய் நல்லா இருந்தால் போதும், என் பையன் செத்தனால தானே விஜய் வந்து என் கூட வந்து நின்று போட்டோ எடுத்தார், விஜய் என் கூட வந்து பேசினார், அது தியாகமாக பண்ணிக்கிறேன். ஒருத்தர்லாம் ஒரு அண்ணன்லாம் சொல்கிறாரு, என் தம்பி வந்து இந்த மாதிரி இதானது இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இவ அவங்க அண்ணன் என்ன சொல்கிறார், நானே விஜய்க்காக உயிரை கொடுப்பேன், எல்லாம் பணம் வந்து விளையாடுது, பணம் வந்து விஜய் கொட்டி வச்சிருக்காரு, அதனால் இவங்களை வேணால் விலைக்கு வாங்கிடலாம். ஆனால் அந்த இறந்த ஆத்மாக்கள் இருக்குல்ல, அது என்ன ஆசையோடு வந்து இந்த பூமியில் வாழணும், நான் கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், நான் வந்து நல்லா என் குடும்பத்தை காப்பாற்றணும், என்னென்ன ஆசைகளோடு இருக்கும். அந்த ஆசையெல்லாம் அழிச்சது யாருன்னா விஜய் அப்படிங்கிற ஒற்றை மனிதன் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். அந்த விவகாரத்தில் விஜய் வந்து சிக்க போகிறது உறுதி. இதில் ஒரு தற்கொலை கூட்டம் இணையத்தில் உட்காந்துட்டு விஜய் வந்து அடக்குறாங்க, ஒடுக்குறாங்க. ஏதோ விஜய் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக போராடி சிறை போறாரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து இவங்க வந்து பேசியிருக்காங்க. இல்லாட்டினா ஏதாவது ஒரு க அரசுடைய அடக்குமுறை, அவர் ஏதோ ஒன்று பேசிட்டாரு, மக்களுக்காக ஆதரவாக பேசிட்டார் விஜய், உடனே திமுக அரசு பாஜக அரசெல்லாம் அவரை வந்து கைது பண்ணுறாங்க, அவரை வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த தற்கொலை கூட்டம் வந்து அதை பரப்பிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. விஜய் மேலே விஜய் தான் முதல் குற்றவாளி, விஜய் தான் அந்த இடத்துல இருந்தார், விஜய் தான் கூட்டத்துக்கு வந்தார் அப்படிங்கிறது சாதாரண விஷயம். ஆனால் இப்படி பரப்புறாங்க. ஏன் இவங்க கதறாங்க அப்படின்னா, ஏன் இவங்க இப்படி பேசுறாங்கன்னா, இவங்களும் ஒரு காரணம். அவ்வளோ பெரிய ஸ்டாம்பேட் நடந்தது காரணம் விஜய் மட்டும் இல்லை, இந்த தற்கொலை கூட்டம் தான். இந்த தற்கொலை கூட்டம் கொஞ்சமாவது ஒழுக்கமாக இருந்திருந்தால் அவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்காது. மரத்தில் ஏறக்கூடாதுன்னு சொல்லி சாதாரண மனுஷனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஏன் ஏறுறாங்க? ஏன்னா இவங்க தற்கொலை கூட்டம். அந்த தற்கொலை கூட்டம் தான் அடுத்த தலைவர்களை வந்து கொச்சை ஆபாசமாக இழிவாக, அதை எப்படி தான் மேடையிலேயே இழிவாக பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லி தெரில. அதே மாதிரி மரத்தில் ஏறுறாங்க, போஸ்ட் கம்பத்தில் ஏறுறாங்க. இது ஒரு தற்கொலை கூட்டம். இந்த தற்கொலை கூட்டம், இந்த தற்கொலையோட தலைவராக இருக்க தலைமை தற்கொலை விஜய், இவங்கெல்லாம் தற்கொலை கூட்டம். இவனுங்களால் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொது சொத்துக்கு பாதுகாப்பு இல்லை. பொது சொத்துங்க சென்னை திருச்சி ஏர்போர்ட்டுங்கிறது பொது சொத்து. அந்த பொது சொத்தை சோத சேதப்படுத்துகிறாங்க. விஜய் வந்துட்டார் அப்படின்னோடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த தடுப்பெல்லாம் அடித்து உடச்சி ஓடுறாங்கன்னா இவனுக்கு எந்த அளவுக்கு தற்கொலை. அப்போ இதை வந்து தமிழக மக்கள் வந்து பாருங்கள். எதனால் நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, மக்கள் வந்து திருந்துங்க. விஜய் அப்படிங்கிற நபர்னால தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடையாது. அவர்னால வந்ததுனால அவர் என்ன நன்மை நடந்துச்சுன்னா நாற்பது பேர் இறந்துருக்காங்க, அதை தவிர எதுவுமே இல்லை. அப்போ இவருக்காக சப்போர்ட் பண்ணுற கூட்டமும் இவர் ரொம்ப தியாக ரேஞ்சுக்கு இவரை வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க. இவர் அப்படியெல்லாம் கிடையாது. இவர் செஞ்சது மிகப்பெரிய தவறு. அதாவது இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டால் கூட அதுக்கப்புறம் நேராக களத்துக்கு போகாமல் இன்ன வரை இருக்காருன்னா எப்பேற்பட்டவர். ஜனநாயக படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு டயத்துக்கு போகிறாரு, இப்போ சிபிஐ விசாரணைக்கு டயத்துக்கு போகிறாரு. அன்னைக்கு வந்து டயத்துக்கு போகல, அன்னைக்கு போய் மக்களை பார்க்க போகல. ஒரு மூணு மாதம் கூட ஆகல சிபிஐ அந்த கடைசி படம் அப்படின்னு சொல்லி டான்ஸை போட்டிருக்காப்புல. அப்போ இவர் யாருக்கானவர் அப்படிங்கக்குள்ள தான் நம்ம வந்து விமர்சிக்கிறோம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.